நம்ம பெரியாருடைய சிந்தனையின் வழி அறிஞர் அண்ணாவின் திட்டத்தில் கொண்டு வந்த சுயமரியாதை திருமணம். இப்போ அந்த அது வரும்போது கூட நல்லா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுதந்திர போராட்டத்தில் பெரிய பெரிய தலைவர்கள் தியாகிகளாக சொல்கிற பாலகங்காதர திலகர் முதற்கொண்டு இந்த பெண் கல்வி, பெண் கல்வி இல்லை, பிராமணர் அல்லாதவருக்கு கல்வி கொடுப்பதையே எதிர்த்திருக்கிறார் அப்படின்றத இதில் தெளிவாக அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. சாதி மற்றும் சாதிக்கு மட்டுமே சக்தி உண்டு என்ற தலைப்பில் அவர் எழுதிய தலையங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒன்றில் வெளியிடப்பட்டது. அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாருக்கும் கல்வி தர வேண்டும் என்ற கருத்தை தவறு என்று கூறி மூர்க்கமாக எதிர்த்திருக்கிறார். பிராமணர்களுக்கு மட்டுமே கல்வி என்று சூளுரைத்த அவர் பெண் கல்வியையும் பலமாக எதிர்த்தவர். அப்போ இந்த கல்வியை இவ்வளோ மறுக்கணும்னு இத்தனை தலைவர்கள் போராடினப்ப நம்ம தலைவர்கள் சுயமரியாதை திருமணம், பெண் வேலைக்கு போ, நீ வெளியில வா, சமையல் கட்டை விட்டு வெளியில வா அப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம ரொம்ப முன்னுதாரணமாக.